ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। <clears throat> तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद। Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். இன்னைக்கு பகவத்கீதையில் 17வது அத்தியாயத்தில் 1வது முதல் ஸ்லோகத்திலிருந்து பார்க்க போகிறோம். 17வது அத்தியாயம். அர்ஜுன உவாச்ச யே சாஸ்திர வித்திம் உத்ஸ்ருஜ்ய யஜந்தே ஸ்ரத்தயான்விதாம் தேஷாம் நிஷ்டது கா கிருஷ்ண சத்வம் ஆஹோ ரஜஸ்தமஹ. இது அர்ஜுனர் பகவானிடம் ரொம்ப யதார்த்தமான ஒரு கேள்வி கேட்குறார். ரொம்ப ப்ராக்டிக்கல். அதாவது இந்த காலத்தில் இந்த காலகட்டத்திற்கு ரொம்ப பொருத்தமான ஒரு கேள்வி. சாஸ்திர வித்திம் உத்ஸ்ருஜ்ய, வேதங்களில் சொன்னபடி கிடையாது. சாஸ்திர விதி வேத விதியை மாற்றி வைத்து கொண்டு கடவுளை வழிபடுகிறார்கள். அவங்க அவங்க மனசில் பட்ட மாதிரி அவங்க வந்து ஆன்மீக பயிற்சி, மத எல்லாமே செய்கிறாங்க. அது சரியா, அது உயர்ந்த நிலையா என்று கேள்வியை கேட்கிறார். இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன் இந்த கேள்வி மிக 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 முக்கியம் அப்படின்னு சொன்னால், ஆன்மீகம் அப்படிங்கிற பேரில் பலரும் பலவிதமான செயல்களை செய்கிறார்கள். எது சரி எது தவறு என்று மக்களுக்கு தெரியாது. சாஸ்திர வித்திம் உத்ஸ்ருஜ்ய, வேதங்களில் சொன்ன பாதையை தவிர பலவிதமான, இப்போ நம்ம பார்க்குறோம் கோயில்லையே தீ மிதிக்கிறது, காவடி தூக்குவது, அப்படியே உடம்புலெல்லாம் அந்த கொக்கி மாதிரி போட்டு இந்த பறவை காவடி, கருட காவடின்லாம் சொல்லுவாங்க. அந்த ஆள் மேலே வந்து அப்படியே ஹூக்கெல்லாம் போட்டு தொங்க விட்டுருவாங்க. அப்புறம் சில நேரத்தில் இந்த நாக்கில் வேலை குத்துறது, இப்படியெல்லாம் பலவிதமான வழிபாடுகள் நம்ம பார்க்கலாம். எது சரி எது தவறு இது புரிஞ்சுக்கலன்னா ரொம்ப குழப்பமாக இருக்கும். அதாவது ஆராதனை பிரார்த்தனைகளை மூன்றாக பிரித்திருக்கிறார்கள். தமோகுண பிரார்த்தனை, ரஜோகுண பிரார்த்தனை, சாத்விக குணமான பிரார்த்தனை. இப்போ வந்து அப்பா கிட்ட இருந்து ஒரு பையனுக்கு 100 ரூபாய் வேணும். அப்பா கிட்ட போய் கேட்குறான், அப்பா எனக்கு வந்து 100 ரூபாய் வேணும், நான் வந்து இந்த இடத்துக்கு போகிறேன், இந்த பொருள் எனக்கு வாங்கணும், எனக்கு புதுசாக ஒரு சட்டை வாங்கணும், காசு இல்லை, 100 ரூபாய் தாங்க. உடனே அப்பா அந்த பணத்தை தர கொஞ்சம் தடை, கொஞ்சம் காலதாமதமான உடனே அந்த பையன் வந்து ஒரு சாட்டவாரை எடுத்து தன்னுடைய உடம்புல அடிக்கிறான். நீங்கள் 100 ரூபா கொடுக்குற வரைக்கும் நான் என் உடம்புல இந்த சாட்டவாரை அடிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு உடம்புல அடிக்கிறான். உங்களுக்கு என்ன தோணுது? அது சரியான முறையா? அப்பா கிட்ட அந்த பணம் கேட்கக்கூடிய சரியான முறையா? என்ன தோணுது உங்களுக்கு? அது சரியான முறை கிடையாது. ரொம்ப அன்பாக பேசி தன் தேவையை உணர்த்திவிட்டாலே தந்தையார் காசு தந்து விட போகிறார். அதே மாதிரி கடவுள்கிட்டையும் போய் சாட்டவாரை எடுத்து மேலே அடிச்சுக்கிறது, நம் உடலை வருத்தி கொள்வது தேவையில்லை, தவறில்லை. ஏன்னா வேதங்கள்ல அதுவும் சொல்லியிருக்கு, தமோகுண ஆராதனை, தமோகுண வழிபாடு அதுவும் சொல்லியிருக்கு. தவறில்லை, ஆனால் தேவையில்லை. அவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய தேவையே இல்லை. பகவான் என்ன கீதையில் சொல்லுகிறாரோ அதை முறைப்படி செய்தாலே பகவான் திருப்தி அடைந்து விடுவார். உடலை வருத்தி கொண்டு தீ மிதிப்பது, அப்படியே விரதம் எடுக்க வேண்டும் என்ற கட்டாயம் இருந்தால் என்ன, நல்ல சாத்விகமான விரதங்கள் உண்டு. ஏகாதசி விரதம் எடுப்பது, சூரியன் பொழுது சாஞ்சதுக்கு அப்புறம் உணவு சாப்பிடாமல் இருப்பது, ஒரு நேரம் மட்டும் தானியங்கள் சாப்பிடு, இப்படி வேணா நம்ம ஏதாவது விரதங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உடலை வருத்த வேண்டிய தேவையில்லை. இது கூட பரவாயில்ல, சாஸ்திரத்தில் சொல்லாத விதம் பிரார்த்தனைகள் எல்லாம் செய்வார்கள். ஒரு இடத்துல, ஒரு ஆலயத்துல பக்தர்கள் நேர்ந்து கொள்கிறார்கள். என்னது, நான் இதை பிரார்த்தனை செய்கிறேன், நடந்தால் 10 தேங்காயை என் தலையில் அடித்து உடைக்கிறேன். அப்படி நடந்துருச்சுன்னா தேங்காயை கொண்டு வந்து தலையில் அடிச்சு அடிச்சு உடைக்கிறாங்க. சில நேரத்தில் தேங்காய் உடையிறது கிடையாது, தலை உடைந்து போகிறது. இது இந்திய நாட்டில் மட்டும் கிடையாது, வெளிநாட்டிலையும் இருக்கு. இயேசுநாதர் சிலுவையை எடுத்துக்கொண்டு பயணம் செய்த அந்த நாள், அது எனக்கு கரெக்டாக தெரியல, குட் ஃப்ரைடே அப்படி ஏதோ சொல்லுவாங்க. அவரை சிலுவையில் அறைவதற்கு முன்னாடி அவரே அந்த சிலுவையை தூக்கி கொண்டு போனார். அந்த நாளில் வெளிநாட்டில் பல இடங்களில் மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க உடம்புல அவர் முள் கிரீடத்தை வைத்திருந்தார். இவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க உடம்புல ஸ்க்ரூ டிரைவரை குத்தி வைக்கிறது, இந்த சா, இந்த அறுக்கிற அந்த அதை வச்சுக்கிறது, தலையில் அறுத்துக்கிட்டு உடம்புல, இப்படியெல்லாம் மூடத்தனமான செயல்களை எல்லாம் செய்கிறார்கள். அர்ஜுனர் கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறாரு, எப்படி உங்களை வழிபட வேண்டும்? அதுவும் நீங்கள் தான் சொல்லித்தரணும். என் மனசில் தோணுன மாதிரியெல்லாம் எனக்கு பண்ண முடியாது. நம் பாரத நாட்டில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு பிரச்சனை என்னன்னா, சகஜ பக்தி என்று சொல்வார்கள் அதை. சகஜம் நம்ம தமிழில் கூட சொல்லுவோமே, அவர் ரொம்ப சகஜமாக பழகிறான்ப்பா, ரொம்ப சகஜமாக பேசுகிறார், ஒளிவு மறைவு இல்லாமல் எந்த விதமான சட்டதிட்டங்கள் இல்லாமல் இருப்பதை சகஜம் என்று சொல்லுகிறார்கள்.
நம்ம இங்க இருக்கிறோம், பகவான் இந்த உயர்ந்த நிலையில் இருக்கிறார். நம்ம உயர்ந்து பகவானுடைய நிலைக்கு போக வேண்டுமே தவிர நம்ம கீழேயே இருந்துக்கிட்டு அவரை கீழே இருத்துடக்கூடாது. புரிஞ்சுதா உங்களுக்கு? நம்ம மெதுவாக உயர்ந்து பகவானின் நிலைக்கு உயர வேண்டுமே தவிர நம்ம கீழேயே இருந்துக்கிட்டு பகவானை கீழே இழுத்து விடக்கூடாது. அப்படிப்பட்ட ஆராதனை பிரார்த்தனையை சகஜம், அதை செய்பவர்களை சகஜியா என்று சொல்லுகிறார்கள். ஏன்? அவங்க பகவானை அவங்க நிலைக்கு கீழே இழுத்துருவாங்க. சிலரை நான் பார்த்திருக்கிறேன், அவர்கள் படுக்கை அறையிலேயே அவர்கள் படுத்திருக்கிற அதே மெத்தையிலேயே கொண்டு வந்து கிருஷ்ணரையும் உட்கார வச்சிருவாங்க. காலையில் இவங்க டீ குடிக்கும்போது அவருக்கும் ஒரு கப்பு டீயை கொடுத்துருவாங்க. இதை சகஜ பக்தி என்று சொல்லுகிறோம். பகவானின் நிலைக்கு நம்ம உயராமல் அவரை நம் நிலைக்கு இழுப்பது, இது சரியா? அப்பதான் அர்ஜுனர் கேட்கிறாரு, சாஸ்திர வித்திம் உத்ஸ்ருஜ்ய, வேதத்தின் புறமான வேதத்தை வணங்காமல் அதில் சொல்லப்பட்ட செய்திகளை பின்பற்றாமல் பூஜை செய்தால், யாகம் செய்தால், ஆராதனை செய்தால் அது சரியா தவறா? அதுதான் கேள்வி. எதை செய்தாலும் சாஸ்திரத்தில் சொன்ன மாதிரி செய்யணும். ஏன்னா அது செய்யும்போது அதற்கு சரியான பலன் கிடைக்கும். ஏன்னா இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம், உடனே ஒருத்தர் கணக்கு சொல்கிறாரு, 10க்கு 10 ரூம் கட்டுங்க நல்லாயிருக்கும், 10க்கு 12 கட்டுங்க அப்படின்னு ஒரு பார்க்குறக்கு அழகாக இருக்கும், காற்று ஓட்டம் நல்லா இருக்கும், வெளிச்சம் நல்லா இருக்கும். இல்லை நான் அப்படி கட்ட மாட்டேன், நான் 10க்கு 1 எனக்கு பிடிச்ச மாதிரி தான் கட்டுவேன். தப்பில்லை, வாழலாம். ஆனால் அதில் கிடைக்கும் ஆனந்தம் இதில் கிடைக்காது. சரி, அடுத்தது 17ல் இரண்டாவது ஸ்லோகம். பகவான் பதில் சொல்லுகிறார். என்ன பதில்? ஸ்ரீ பகவானுவாச்ச த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேஹினாம் ச ஸ்வபாவஜ சாத்விகி ராஜசி சைவ தாமசி சேதி தம் ஸ்ருணு. அர்ஜுனா, பகவான் பதில் சொல்லுகிறார். பகவான் உவாச்ச, பகவானே பதில் சொல்லுகிறார். அர்ஜுனா, ஒரு மனிதன் இறைவனின் பால் வைத்திருக்கும் நம்பிக்கை மூன்று விதம் உண்டு. சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இப்படி மூன்று விதமான நம்பிக்கை இறைவன்கிட்டே அப்படி ஒரு நம்பிக்கை உண்டு. இப்ப நல்லா கவனிங்க, நம்ம எந்த நம்பிக்கையின் பேரில் வருவோம் அப்படின்னு பாருங்க.
தமோ குணம், ரொம்ப கீழ்மட்டத்தில் இருக்கிற பக்தர் கரெக்டாக போய் சாமி கும்பிடுவார். எல்லாம் போய் நின்றுக்கிட்டு சாமியை கும்பிட்டுக்கிட்டு. ஆனால் அவர் புலால் உணவை விடமாட்டார், மது அருந்துவதை விடமாட்டார். இப்போ நான் கடவுளை வணங்குகிறேன், பகவானை வணங்குகிறேன் அப்படின்னு சொன்னால் உண்மையான விசுவாசம் என்ன? அவரை வணங்கி அவர் சொல்லுவதையும் நான் கேட்க வேண்டும் இல்லையா? பகவான் சொல்றாரு, புலால் உணவன் சாப்பிடாத, மது அருந்தாத, இந்த தவறை செய்யாதே, அந்த தவறை செய்யாதே அப்படின்லாம் சொல்றார். ஆனால் அது எதுவுமே வாழ்க்கையில் பின்பற்றுவது கிடையாது. பகவானை போய் தினமும் வணங்கி கொண்டு தப்பில்லை, ஆனால் அவர் சொன்ன எதையுமே கடைபிடிப்பது கிடையாது. அப்படின்னா என்னாச்சு? அது சரியானது, அது தமோ குணம், கீழ்மட்டத்தில் கீழ்நிலையில் இருக்கும் பக்தி. அடுத்தது என்ன? கடவுளை வணங்குகிறோம், ஆனால் ஆயிரம் ஆயிரம் விண்ணப்பம். என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடு, தப்பு கிடையாது, இது எதுவுமே தவறு கிடையாது. எனக்கு அதை கொடு, இதை கொடு, அதை கொடு, இதை கொடு. ஒரு அப்பாவுக்கு இரு பிள்ளைகள். ஒரு பிள்ளை தந்தையாரை பார்த்து எப்பொழுதுமே காசு கொடு, காசு கொடு, காசு கொடு என்று கேட்டுக்கொண்டே இருப்பார். இனி ஒரு மகன் தந்தையாரை பார்த்து, அப்பா நல்லா இருக்கீங்களா, உங்களுக்காக நான் பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன், உடல் நலம் நல்லா இருக்கா, மருந்து நான் கொண்டு வந்திருக்கேன், எப்படி இருக்கீங்க? இந்த இரு பிள்ளைகளில் தந்தைக்கு எந்த பிள்ளையை பிடிக்கும்? இந்த பக்கம் வந்து நலம் விசாரித்து ஆறுதல் பேசி சேவைகள் செய்யும் மகனைத்தான் பிடிக்கும். இனி ஒரு மகன் எப்போ பார்த்தாலும் இதத்தா அதத்தா. இது இரண்டாம் நிலை பக்தர்கள். எப்பொழுதுமே வாழ்க்கையில் விண்ணப்பத்தை தவிர வேற எதுவுமே கிடையாது. என் முதுகு வலியை மாத்தித்தா, எனக்கு அதத்தா இதத்தா, இதை கொடு அதை கொடு இதை கொடு கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அடுத்தது உயர்நிலை பக்தர்கள். கடைநிலை பக்தர்கள் பகவானை வணங்குவார்கள், ஆனால் அவங்க சொல்றது எதையுமே கேட்க மாட்டாங்க. இடைநிலை பக்தர்கள் பகவானை வணங்குவார்கள், ஆனால் எப்பொழுதுமே சுயநலமாக கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். உயர்நிலை பக்தர்கள் எதுவுமே கேட்க மாட்டாங்க. பகவான் எனக்கு விதித்து தந்ததை வைத்து நான் திருப்தியாக வாழ்ந்து கொள்கிறேன் என்று சொல்வார்கள். அது போதும் எனக்கு, நான் திருப்தியாக வாழ்வதற்கு அது போதும், எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம் என்று அவருக்கு அந்த பக்கம் என்ன சேவை செய்யலாம் என்றே யோசித்துக் கொண்டிருப்பார்கள். பிரபுபாதர மாதிரி 24 மணி நேரமும் இந்த உலக மக்களுக்கு எப்படி கிருஷ்ண உணர்வை கொடுப்பது, இறைவனை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவருக்கு பக்தி எப்படி கொடுப்பது? இதையவே நினைத்து கொண்டிருந்தார் பிரபுபாதர். வேற எதுவுமே நினைக்கல. உயர்நிலை பக்தர்கள், அவருக்கு என்ன சேவை செய்வது? அப்ப இந்த ஸ்லோகத்தில் பகவான் அழகாக மூன்று நிலை பக்தர்களை பற்றி சொல்லுகிறார். கடைநிலை பக்தர்கள் பகவானை வணங்குவார்கள், சொல்றது எதுவும் கேட்க மாட்டாங்க. இடைநிலை பக்தர்கள் பகவானை வணங்குவார்கள், ஆனால் சுயநலமாக கேட்டுக்கொண்டே இருப்பார். அவர் இது வேணும் அது வேணும். உயர்நிலை பக்தர்கள் பகவானிடம் எதுவுமே விண்ணப்பிக்க மாட்டார்கள். பகவானுக்கு என்ன தேவை அதை செய்து கொண்டிருப்பார்கள். அடுத்தது 17வது அத்தியாயத்தில் 3வது ஸ்லோகம். அது முடிஞ்சு 3வது ஸ்லோகத்துக்கு போவோம். சத்வானுரூப சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத ஸ்ரத்தாமயோ அயம் புருஷோ யோ யத் ஸ்ரத்த ச ஏவ சஹ. உயர்நிலை. அர்ஜுனா, ஒரு ஒரு பக்தனும் அவன் நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி பலவிதமான விசுவாசத்தை வளர்த்தி கொள்கிறான். அவன் எந்த தட்டில் இருக்கிறானோ அதுக்கு தகுந்த மாதிரி அவன் ஆராதனை செய்கிறான். ஆனால் இங்கே பாருங்க, பகவான் கருணாமயன். எப்படிப்பட்ட மனிதர்கள் எப்படிப்பட்ட வழிபாடு செய்தாலும் அதை அவர் ஏற்றுக்கொள்கிறார். வேண்டான்னு சொல்றதே இல்லை. கீழ்நிலையில் இருக்கக்கூடிய பக்தன் அந்த மாதிரி ஒரு ஆராதனை சேவை செய்தால் அதையும் ஏற்றுக்கொண்டு எப்படி அவனை அடுத்த நிலைக்கு உயர்த்துவது என்று யோசிக்கிறார். குருவாயூர்ல ஒரு அழகான ஒரு லீலை. பூந்தானம் என்ற ஒரு பக்தர், அவர் அழகா பகவானை பற்றி ஒரு கவிதை எழுதுகிறார். அந்த கவிதையில பகவானை அமரப்பிரபு என்று எழுதுவதற்காக மரப்பிரபு என்று எழுதிவிட்டார். அமரப்பிரபு என்றால் அமரர்களின் கடவுள். அமரர்கள் யார்? தேவர்கள், இறப்பில்லாதவர்கள். அமரன், மரணத்தை தாண்டியவன், அப்படியெல்லாம் பொருள் அமரன். அமரர்களின் பிரபு என்று எழுதுவதற்கு பதிலாக அந்த ஆவை விட்டுட்டார். மரப்பிரபு, மரத்தின் பிரபு என்று எழுதிவிட்டார்.
அதை படித்த வேற ஒரு சமஸ்கிருத பண்டிதர் என்ன சொன்னார், என்னையா தப்பு தப்பாக எழுதியிருக்கிற, இப்படியா எழுதுவது, நான் உன்னுடைய கவிதையை படிக்க மாட்டேன், இதில் பிழை நான் திருத்த மாட்டேன், தப்பாக இருக்குது, வேண்டாம் கொண்டு போயிரு என்று ஏளனமாக பேசி ஓட்டி அவரை துரத்தி விடுகிறார். ஆனால் கோயிலுக்குள்ள இருந்து குருவாயூரப்பன் பகவான் என்ன சொல்றாருன்னா, பண்டிதரே, அவர் எழுதுனது சரிதான், நான் அமரர்களுக்கும் பிரபு, மரங்களுக்கும் நான் தான் பிரபு என்று சொல்லுகிறார். பாருங்க, அந்த பக்தரின் பேரில் அன்பு கொண்ட பகவான் அப்படியே கீழே இறங்கி வர்றார். இறங்கி வந்துட்டு அந்த பக்தர்கிட்ட அவருடைய சேவையை ஏற்றுக்கொள்கிறார். நான் அமரர்களுக்கும் பிரபுதான், மரங்களுக்கும் நான் தான் பிரபு அப்படின்னு சொல்லி அந்த சேவையை ஏற்றுக்கொள்கிறார். அப்ப எந்த நிலையிலிருந்து பகவானை சேவை செய்தாலும் பகவான் ஒரு பொழுதும் அந்த சேவையை தள்ளிக்களைவது கிடையாது. அதை ஏற்றுக்கொண்டு அவரை அந்த நிலையிலிருந்து எப்படி உயர்த்தலாம் என்று பகவான் பார்க்கிறார். ரொம்ப அழகான ஸ்லோகம். அடுத்தது 17வது அத்தியாயத்தில் 4வது ஸ்லோகம். யஜந்தே சாத்விக தேவான் யக்ஷ ரக்ஷாம்சி ராஜசா பிரேதான் பூதகணாம்ச்சான்யே யஜந்தே தாமச ஜனாம். ரொம்ப அழகான ஸ்லோகம். சாத்விகம் தேவான், சத்வகுணத்தில் உள்ளவர்கள் தேவர்களை வழிபடுவார்கள். யக்ஷ ரக்ஷாம்சி ராஜசக, ரஜோகுணத்தில் உள்ளவர்கள் அரக்கர்கள், ராட்சசர்களை வழிபடுவார்கள். பிரேதான் பூதகணாம்ச்சான்ய யஜந்தே தாமச ஜனாகா, தமோ குணத்தில் இருப்பவர்கள் பேய் பிசாசுக்களை வழிபடுவார்கள். இதெல்லாம் இன்னைக்கு நடக்குது சார், இன்னைக்கு நடக்குது. கேரளா மாநிலத்தில் குட்டிச்சாத்தான் சேவை, பூதப்பிரேத பிசாசுக்களின் சேவை, இதெல்லாம் பல ஊரில் நடக்குது. அந்த மாதிரி சேவைகள்லாம் பிரார்த்தனை செஞ்சால் நினைச்ச காரியம் கைகூடி விடும் என்றெல்லாம் சொல்லி கிருஷ்ணர் அழகாக சொல்கிறார். தமோ குணத்தில் இருப்பவர்கள் அப்படிப்பட்ட சேவையை செய்வார்கள். நம்ம பிரபுபாதருடைய குரு பக்தி சித்தாந்தர், அவருடைய தந்தையார் பக்தி வினோத டாக்கூர். அவர் ஒரு அரசாங்க மேலதிகாரி, நீதிபதியாலாம் அவர் சேவை செய்திருக்கிறார். அவர் ஒரு முறை ஒரு கள்ளசாமியாரை பிடிக்க போக, அந்த கள்ளசாமியார் என்ன செஞ்சார்னா, இந்த மாதிரி மந்திர தந்திரமெல்லாம் பண்ணி, இது நடந்த ஒரு கதை ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி, பிசாசுக்களை பக்தி வினோத டாக்கூரின் பிள்ளையின் மீது ஏவி விட்டார். அந்த பிள்ளைக்கு நான் காய்ச்சல் காய்ச்சல் காய்ச்சல், சாப்பிட மாட்டேங்குது, உடல் அப்படியே வெப்பம் கொதிக்குது. எல்லா மருத்துவர்களும் கைவிட்டார்கள், வைத்தியர்கள்லாம் கைவிட்டாங்க, இந்த குழந்தையை காப்பாற்ற முடியாது. இவர் என்ன பண்ணார்? அந்த குழந்தையை மடியில் எடுத்து போட்டுக்கிட்டு 4 நாட்கள் தூங்காமல் பாகவதம் படித்து கொண்டே இருந்தார். குழந்தைய மடியில் வச்சுக்கிட்டு பாகவதம், சாப்பிட போகலை, தூங்கலை, 4 நாட்கள் தொடர்ந்து பாகவதம் படித்து கொண்டிருந்தார். 4வது நாள் அந்த ஏவப்பட்ட அந்த சக்தி அந்த உடலை விட்டு பிரிந்து யார் ஏவுனாங்களோ அவங்க மேலே போய் விழுந்துருச்சு. அந்த ஆள் இறந்து போனார். இது ஒரு உண்மை சம்பவம். இப்பவும் இருக்குது இந்த பேய் பிசாசுகளை கும்பிட்றது எல்லாம். அதான் கிருஷ்ணர் அழகாக சொல்லிட்டார், தமோகுண ஆராதனை. அப்புறம் அரக்கர்கள், ராட்சசர்கள் இவங்களையெல்லாம் வழிபடுவது ரஜோகுண ஆராதனை. அப்போ உடனே மனசில் சந்தேகம் வரலாம், இப்போதான் அரக்கர்கள் ராட்சசர்கள்லாம் கிடையாதே அப்படி இருக்காங்க. யாரு ராட்சசன்? சதையும் மாம்சமும் ரத்தத்தை சாப்பிடுபவன் ராட்சசன், அவ்வளோதான். யாரெல்லாம் புலால் உணவு சாப்பிடுகிறார்களோ, யாரெல்லாம் பசுமாட்டை கொன்று தின்னுகிறார்களோ. இப்போ பாருங்க, சில கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் அறைக்கு போனோம்னா சினிமா நடிகர்கள் படமெல்லாம் இருக்கு. அவங்கெல்லாம் மது அருந்துறாங்க, புகை பிடிக்கிறார்கள். சிலர் கஞ்சாவிற்கு அடிமை, சில நடிகர்கள்லாம் கஞ்சாவுக்கு அடிமை. புலால் அவங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு நான் அவங்க ரசிகன், அவர் என் கடவுள், அப்படியே பைத்தியமாக சுத்துறான். சில அரசியல் தலைவர்கள் பின்னாடி சில மக்கள் பைத்தியமாக சுத்துகிறார்கள். அவங்க எல்லாம் அவங்க வயிறை நிறைச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்தவனை பற்றி யோசிக்க போகிறார்கள். சிலவங்க யோசிக்க போகிறதே கிடையாது. இதெல்லாம் ரஜோகுண ஆராதனை. யக்ஷ ராட்சாம்சி ராட்சசர்கள். சத்வகுண ஆராதனை வேதங்கள் சொல்லுது நல்ல விஷயம், தேவர்களை வழிபடுவது. இந்திரா, சந்திரா, சுப்பிரமணியா, கணபதி, சரஸ்வதி, லட்சுமி. ஆனால் இனி வரப்போகிற ஸ்லோகத்தில் இருக்கு, அதை விட உயர்ந்தது பகவானை வழிபடுவது அப்படின்னு கூட சொல்லியிருக்கு. ரொம்ப அழகான ஸ்லோகங்கள். அப்போ இந்த அத்தியாயம் பூரா 3 விதமான நம்பிக்கை, சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் எல்லாத்துலேயுமே இருக்கு. நம்ம சாப்பிட்றதுல, உடை உடுத்தி கொள்வதில், வேலை செய்யறதுல எல்லாத்துலேயுமே இருக்கு.
அந்த மாதிரி மூன்று குணங்கள் சாப்பாட்டில் கூட இருக்கு. காரம், உப்பு, துவர்ப்பு எல்லாம் மிதமாக இருந்த சாப்பாடு சத்வகுணம். காரசாரமாக சாப்பிட்றது அப்போ கண்ணில் தண்ணி வந்துட்டு இருக்கும், அவ்வளவு இது பச்சை மிளகாயெல்லாம் கடிச்சிக்கிட்டு, அது ரஜோகுணம். அழுகிய உணவு, பழைய உணவு, மீதம் வந்த உணவு, மது, இதெல்லாம் தம குணம். பேசும் பேச்சு, உடுக்கும் ஆடை, உண்ணும் உணவு, எல்லாத்துலேயுமே இந்த மூன்று குணங்களும் இருக்கு. இந்த அத்தியாயம் ரொம்ப அழகாக அதை விவரிக்கின்றது. ஹரே கிருஷ்ணா. அடுத்த சத்சங்கத்தில் சந்திப்போம்.